சாம் அவனுடைய ஒய்ஃப் கூட சோஃபாவில் உட்காந்துருக்கான். அப்போ அவன் ஒய்ஃப் வந்து யார் கூடயோ வீடியோ காலில் பேசுகிறா. இவன் ஒரு கண்ணாடி எடுத்து அதை பார்த்துட்டு அப்படியே ஃபோட்டோ எடுக்கிறான். அடுத்து சாம் வந்து அவன் ஒய்ஃபு கிட்ட இந்த நாள் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்க, இவன் என்ன சொல்கிறான்னா, நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், என்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசாத அப்படின்னு சொல்கிறா. இவனும் ஓகே சொல்லிட்டு என்ன செய்றான்னா அந்த ஃபோட்டோ ஜூம் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது யாருன்னு பார்த்தா இவனுடைய பிரதரு. அந்த நேரத்தில் அவனோட பிரதர் கால் பண்ணுறான், இன்றைக்கி நான் வேலைக்கு போகல அப்படின்னு சொன்ன பின்னாடி ஓகே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாம் வந்து அவனோட ஒய்ஃப் கிட்ட சொல்கிறான், நான் நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொன்ன பின்னாடி இவன் என்ன சொல்கிறான்டா, இன்றைக்கி நான் தனிமையில் இருக்கணுமா அப்படின்னு சொல்கிறா. சாரி அப்படின்னு சொல்லிட்டு இவனை என்ன செய்கிறான்டா டோர் வரைக்கும் அனுப்பி வச்சுட்டு என்ன செய்கிறான்னா டோர் க்ளோஸ் பண்ணுறா. அடுத்து பார்த்தா இவ ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. கொஞ்சம் நேரம் கழிச்சு யாரோ காலிங் பில் அடிக்கிறாங்க. யாரும் பார்த்தா சாமுடைய பிரதரு. இவனை பார்த்த உடனே அவன் என்ன செய்றான்னா கட்டி பிடிக்கிறா. அந்த நேரத்தில் யாரோ காலிங் பில் அடிக்க சாமுடைய பிரதர் கிட்ட சொல்கிறா, நீ போய் ஒளிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு பின்னாடி என்ன செய்றான்னா கதவு திறக்கிறா. அந்த நபர் வந்து டெலிவரி பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். நான் எதுவுமே ஆர்டர் பண்ணலையே அப்படின்ட்டு இவ சொல்கிறா. சாமை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறான். நீங்கள் தப்பான அட்ரஸ் வந்திருக்கே அப்படின்னு சாமோடைய ஒய்ஃப் சொல்கிறா. அந்த பெட்டியை ஓப்பன் பண்ணி பார்க்குறான், உள்ள பணமாக இருக்குது. இந்த பணத்தை பார்த்த பின்னாடி நான் வந்து சாமோடைய ஒய்ஃப் தான், என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்கிறா. இவன் என்ன சொல்கிறான்னா, இல்லை அவர்கிட்ட தான் கொடுக்கணும், அவர் வந்து என்ன செய்யணும்னா கையெழுத்து போட்டால் செல்லு அப்படின்னு சொல்கிறான். உடனே சாம் பிரதர் வந்து சொல்கிறான், நான் தான் ஷாம் அப்படின்னு சொல்கிறான். இது என்னுடைய ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லி கன்னத்தில் முத்தம் கொடுக்குறான். என்னுடைய ஷேரை கொடுங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் இதில் சைன் போடணும் அப்படின்னு சொல்லி இவன் சைன் போட அந்த பணத்தை கொடுத்துட்டு அந்த டெலிவரி கிளம்பி போயிட்டான். அடுத்து இந்த பணத்தை வச்சு என்ன செய்கிறாங்கன்னா ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. அந்த நேரத்தில் யாரோ காலிங் பில் அடிக்க இவ போய் பார்க்குறா போலீஸு, உன்னுடைய ஹஸ்பண்டை வர சொல்ல அப்படின்னு அந்த போலீஸ்காரன் சொல்ல, என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போயிருக்கான் அப்படின்னு சொல்ல, இந்த டெலிவரி பாய் என்ன சொல்றான்னா உள்ளதான் இருக்கான் அப்படின்னு சொன்ன பின்னாடி அங்கே போய் செக் பண்ணும்போது இந்த சாம் பிரதர் வந்து சோஃபாவில் உட்காந்துருக்கான். இந்த போலீஸ்காரன் வந்து ஷாம் அப்படின்னு சொல்றான். இவன் டக்குன்னு எந்திரிக்கிறான், நான் ஷாம் கிடையாது அப்படின்னு சொல்றான். இந்த டெலிவரி பாய் சொல்றான், இல்லை இவன் தான் ஷாம், இவன் தான் எனக்கு சைன் போட்டு தந்தான் அப்படின்னு சொல்றான். இந்த போலீஸ்காரன் என்ன செய்யறான்னா அவனோட விரலை செக் பண்ணும்போது இவன் தான் சைன் போட்டிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சு இவனை அரெஸ்ட் பண்றாங்க. சாமுடைய ஒய்ஃப் வந்து சொல்றான், இவன் சாம் கிடையாது, இவன் வந்து சாமுடைய பிரதரு அப்படின்னு சொன்ன பின்னாடி டக்குன்னு ஷாம் வந்துட்டான். ஷாம் வந்த பின்னாடி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருச்சு. அந்த வீட்டில் போலீஸ் அதிகாரியாகவும் டெலிவரி பாயாக நடித்தது யாருன்னு பார்த்தா சாமுடைய தெரிஞ்சவங்க.